முருங்கைக்காயை வச்சு நம்ம நார்மலாக சாம்பார், காரக்குழம்பு, அப்படி இல்லையா பொரியல் அந்த மாதிரி செய்வோம். ஆனால் நாம் இன்றைக்கி முருங்கைக்காய் பல்ப்பை வச்சு சூப்பரான தொக்கு தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி 4 பெரிய சைஸ் முருங்கைக்காவை இந்த மாதிரி 3 பங்காக கட் பண்ணி குக்கரில் போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 விசில் வர வரைக்கும் நம்ம தண்ணியை கொஞ்சம் போல் சேர்த்துட்டு ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு சேர்த்துட்டு 3 விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்மளுடைய முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போது ஓரளவுக்கு இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணாலே சீக்கிரமாக ஓப்பன் ஆகிடும். நம்ம ரொம்பவே கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. குழந்தைங்க நார்மலாக முருங்கைக்காவை கொடுத்தோன்னா அதை வந்து பாதி போல் தான் சாப்பிட்டு மீதி வந்து குப்பையில் தான் போகும். ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யாமல் இந்த மாதிரி செய்கிறதுனால ரொம்பவே வந்து அதோடைய பல்ப்பு ஃபுல்லாகவே வந்து குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இது வந்து கரண்டியால் நம்ம இந்த மாதிரி கீரை எடுத்தோம்னாலே சூப்பராக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் வந்து கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா எலசாக இருந்ததுன்னா அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்கு 4 முருங்கைக்காயில். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து 2 போலுமே சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நான் 1 போல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போல். இது கூட நான் நல்லா பொடிசாக நறுக்கின வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஒரு 5-6 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் கட் பண்ணி வச்ச நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் லைட்டாக வதங்கி வரணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் போல் மசாலாஸை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனை விட குறைவாக சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் ஓகே தான். ஸோ 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் சேர்க்கலை இன்றைக்கி. ஸோ நல்லா வந்து அந்த தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்க விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா முருங்கைக்காவுடைய பல்ப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி வந்து வெந்து தான் இருக்குது முருங்கைக்காய், அதனால் ரொம்பவும் வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் குக்கரில் இருந்த கொஞ்சம் தண்ணியை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன்.
ஸோ அதோட முருங்கைக்காவுடைய சத்தெல்லாம் இறங்கியிருக்கும். அதனால் கொஞ்சம் போல் இருந்தது தண்ணி, அதை வந்து சேர்த்துட்டு இந்த தண்ணி லைட்டாக ட்ரை ஆகி வர வரைக்கும் நம்ம மூடி விட்டுடலாம். ஸோ அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து நம்மளுடைய அந்த தண்ணிலாம் ட்ரை ஆகி ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய அந்த தொக்கு. இப்போ இது கூட வந்து சோம்பு வந்து கையாலே மசிச்சு நல்லா தூள் பண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ ஃபைனலாக தான் நம்ம வந்து அந்த சோம்பை வந்து சேர்த்துக்கணும். அதோடய ஃப்ளேவர் வந்து முழுக்க முழுக்க நமக்கு கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். ரொம்ப சூப்பர் டேஸ்டியான முருங்கைக்காய் பல்ப்பை வச்சு ஒரு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்த்தோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.